என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, Mugavai TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அத்தனை சேனல்களுக்கும் உங்களுடைய அன்பு மிகவும் முக்கியமானது. அனைவருக்குமே நன்றி. ஏன்னா இந்த சேனல்களை எல்லாமே என்னால் நிறைய வீடியோ போட்டு கொண்டு போக முடியலை அப்படின்னாலும் கூட, எப்போதாவது ஒரு வீடியோவை நம்ம அதில் பதிவு பண்ணுறோம் அப்படின்னாலும் கூட, நிறைய நண்பர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய கேள்விகள் எனக்கு என்ன அப்படின்னா, ஐயா ப்ளீஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, இந்த கேள்விகள் நிறைய வருது. எனக்கு ஆசை தான், வீடியோ போடணுங்கிற ஆசை இல்லாமல் நான் இருக்க முடியுமா இல்லையா? அதற்கான காலங்கள் டைமிங் இல்லாதனால கொஞ்சம் தள்ளி போகுது கூட வச்சுக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா தாலி கயிறு பெருக்கும் விழா நிறைய இடங்களில் நடக்குது. மூணாவது மாதம் பெருக்கி போட்டுருவாங்க. குழந்தைக்கு தாலி கட்டினதுக்கப்புறம் இந்த தாலியை பிரித்து கோர்த்து பிறந்த வீட்டில் இருந்து காசெல்லாம் கொண்டு போய் போட்டு இன்னும் என் குழந்தைகள் சிறப்பாக இருக்கணும்னு வாழ்த்தக்கூடிய ஒரு விழா நடக்கும். அது நிறைய உறவுகளை சொந்தங்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வை ஏற்படுத்துவது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். இது எல்லார் வீட்லேயும் ஜகசமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக தான் இருக்கும். இந்த விஷயங்கள் கூட சில நேரங்களில் சில இடங்களில் சில பேருக்கு நடக்காமல் போகலாம், சில பேருக்கு சிறப்பாக நடக்கலாம். இதற்கும் ஜாதகத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று சொன்னால் அதுவும் நிச்சயமாக உண்மைதான். அதை மறுக்க முடியுமா? முடியாது. இது பிறந்த வீட்டிலா புகுந்த வீட்டிலா என்பதை விட எங்கு சிறப்பான பலனை தரும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ இந்த தாலிக்கயிறு பெருக்கும் விழா என்பது அதுவும் அம்மா வீட்டு சீதனம் தான். ஏயா ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டு எவ்வளவு சீதனங்கள் தான் செய்கிறது? அம்மா செய்யணும், அம்மா செய்யணும், அம்மா செய்யணும் என்னமோ. அது எதற்காக ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால், பெண் குழந்தைகளுக்கு அந்த காலங்களில் சொத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்கங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் சொத்து. ஆனால் கடைசி வரை இது தாய் வீட்டு சீதனம், தாய்மாமன் சீதனம் போய்கிட்டே இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு பெண்களுக்குன்னு ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் அந்த பெண்கள் அங்கே போய் சண்டை போடும் போதோ, கண் கலங்கும் போதோ, பிரச்சனை ஆகும் போதோ, அப்போதெல்லாம் கூட போய் நிற்கிறது இந்த அப்பா அம்மாவாக இருக்கும், அண்ணன் தம்பிகளாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அந்த பெண்களை அடித்து கொடுமைப்படுத்தக்கூடிய நிலை வந்தால் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு போய் நிற்கிறவன் கூட பிறந்தவனாக தான் இருப்பான். செமையான வார்த்தையாக இருக்குல்ல.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொன்னது இதுதான் சார் காரணம். ஒரு பிரச்சனைன்னு வருகிற போது அங்கே கண் கலங்கி நிற்கிற போது முதல் ஆளாக போய் நின்று நான் இருக்கேன் என் அக்காவுக்கு, நான் இருக்கேன் என் தங்கச்சிக்குன்னு போய் நிற்கிறான் பாருங்க. அதான் தாய்மாமன் உறவு. தட்டி கேட்பதற்கு ஒரு ஆள் வேணுங்க. கடைசி வரை நிற்கிறான் சார். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கம்லாம் பார்த்தாங்கன்னா அப்பத்தா பாட்டி காலத்திலேருந்து அந்த தாய்மாமன் சீர் வரும்னு சொல்கிறாங்க. எங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல அந்த மாதிரி இல்லை, சில ஏரியாவில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த தாய்மாமன் உறவுக்கென்று இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. அது வாழ்க்கையில் வந்து பதியப்பட வேண்டிய விஷயம். அது மாதிரி இந்த தாலிக்கயிறு பெருக்கிற விழா மூன்றாவது மாதம் செய்வாங்க. தாலி கட்டி மூணாவது மாதம் புடைசூழ உறவுகளை எல்லாம் அழைத்து சொந்தங்களை எல்லாம் அழைத்து தாலிக்கயிறை பெருக்கி போடுவாங்க. மறுபடியும் அந்த தாலியை கட்டி அதில் காசு மணி கோர்த்து, இப்போல்லாம் வந்து செயின் போடுற மாதிரி வந்துருச்சு. அந்த காலத்தை விட இப்போல்லாம் தாலி செயின் கோர்த்து தாலி செயினில் கோர்த்து போடக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்திருக்கிறது. அது சிறப்பாகவே இப்போ நடக்குது. இந்த விழா எதற்காக வச்சுருக்காங்க? அன்னைக்கு நம்ம வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும்போது அந்த தாலியை கட்டினோம். திரும்ப ஒரு முகூர்த்த நாளை பார்த்து திரும்பவும் அதை பிரித்து கட்டுகிறோம். அதுவும் நல்ல முகூர்த்த நாளில் செய்கிறோம், வளர்பிறையில் செய்கிறோம். ஒருவேளை அந்த நாளிலே நாம் செய்த போது போட்ட முடிச்சுக்களோ மற்ற விஷயங்களோ சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கூட அதை இப்போது சரி செய்து கொள்வோமே அப்படிங்கிறதுக்கு அதுக்கு காரணம் இருக்கு. இப்போ இன்னும் சில பேருக்கு இருதார யோகம், ரெண்டு தார அமைப்பு என்பது ஜாதகத்தில் இருக்கும். இந்த ரெண்டு தார அமைப்பை குறைத்து கொள்வதற்குமான வழிமுறையும் இதில் இருக்கு. ஒரு தடவை தாலி கட்டிட்டோம், திரும்ப மூணாவது மாதம் பிரித்து மறுபடியும் தாலி கட்டி கோர்க்கிற போது அது ரெண்டு தாலி கட்ட விஷயத்துக்கு வருதா? அப்போ ரெண்டாவது கட்டிக்கிற போது அந்த தார தோஷம் என்று இருந்தாலோ இருதார யோக அமைப்பு இருந்தாலோ இதில் குறைஞ்சிரும். அப்போது நாம் தாலி கட்டுகிற போது அந்த முகூர்த்த நேரங்கள் தவறி இருந்தாலோ அல்லது கட்டுகிற போது யாரோட கண்ணு பட்டிருந்தாலோ அல்லது வேறு ஏதோ சில சம்பவங்கள் அங்கே தவறுதலாக நடந்திருந்தாலோ அதை சரி செய்வதற்கும் இந்த விழா சிறப்பாக இருக்கிறது. அப்போ இந்த தாலிக்கயிறை பெருக்கி போடுகிற போது மறுபடியும் ஒரு பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுகிற போதும் இது சின்ன சின்ன விஷயங்கள் அதில் அடிபட்டு போகுது. அதற்கப்புறம் அந்த வாழ்க்கை இனிமையானது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது, மகிழ்ச்சிக்குரியது.
நூல் பருக்கி போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பெருசாக சொல்லுவாங்க. உறவுகள்கிட்ட, சொந்தங்கள்கிட்ட, நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையுமே சொல்லுவாங்க, நான் நூல் பருக்கி போடணும் குழந்தைக்கு. ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். இன்னும் ரெண்டு காசு சேர்த்து கோர்த்து வைப்பாங்க. தாலி கட்டுவது என்பது அது மணமகனுடைய வேலை. மணமகன் வீட்டில் இருந்தால் கொண்டு வந்து தாலி கொண்டு வந்து கட்டுவாங்க. தாலியை பிரித்து மறுபடி கோர்த்து போடும்போது பெண்ணோட அப்பா அம்மா வீட்டிலேருந்து ரெண்டு காசு மணி கொண்டு போய் கோர்த்து வைப்பாங்க. எங்களுடைய பங்கு என் மகளுக்கு எப்போதும் இருக்கும். எந்த நிலை வந்தாலும் என் சொந்த நிலை மாறாது என்பதுதான் அப்பா விட்டு சீரு, அம்மா விட்டு சீரு. அதை மறுக்க முடியுமா? மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா எங்காவது? வாழ்க்கையிலேயே கிடையாது. நம் ஜாதகத்தில் தாலி கயிறு என்பதை எந்த இடத்தை குறிக்கிறது? கழுத்து என்ற விஷயம் நம் ஜாதகத்திலே மூன்றாம் இடத்தை குறிக்கிறது நண்பர்களே. இந்த மூன்றாம் இடம் தான் கழுத்து, தாலி. அதை கூட இன்று நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள் நிறைய இருக்காங்க. ஏன் தாலி நாங்கள் பெண்கள் மட்டும்தான் போட்டுக்கணுமா? ஏன் ஆண்கள் போடக்கூடாதா? ஆண்கள் போட்டால் ஆகாதா? பெண்கள் மட்டும்தான் தாலி போடணுமா அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய இருக்காங்க. ஒரு சாஸ்திரங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நீங்கள் பெண்கள் தலை குனிந்து போகணும், ஆண்கள் தலை நிமிர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணங்கள் இருந்தது. நீ வந்து எப்போதுமே தலை குனியக்கூடாது மாப்பிள்ள. என் நான் பெத்த மையன் எப்பவுமே தலை குனியக்கூடாது, நிமிர்ந்து நடக்கணும். <laughs> அதெல்லாம் வேறு எதுக்கும் சொல்லலைங்க. தன்னை புகழ்ந்துவதற்கோ தன்னை புகழ்த்துவதற்கோ இல்லை. தலை நிமிர்ந்து போகிற போது முன்னாடி வரக்கூடிய பெண்களுடைய கழுத்தில் மாங்கல்யம் இருக்கும், தாலி கயிறு இருக்கும், தாலி இருக்கும். அதை பார்த்தவுடன் அவர் இன்னொருத்தருடைய மனைவி, அவளை சகோதரியாக நினைத்துக் கொள்ள வேண்டும். தன் மனைவி போன்ற எண்ணம் வரக்கூடாது, தன் மனைவியாக நினைத்து விடக்கூடாது, அது தவறுதலாக எதுவும் பேசிவிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த தாலி இருக்கு, இவர் திருமணமானவள் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும்ல. பெண்கள் ஏன் தலை குனிந்து நடக்க வேண்டும்? இப்போது யாரும் மிஞ்சி அணியறதில்லை. அப்போ கல்யாணம் முடிச்சுட்டா, தாலி கட்டிட்டா பெண்களுக்கு மிஞ்சி அணிவதைப் போல ஆண்களும் மிஞ்சி அணிந்து கொள்வார்கள். அம்மை மிதித்து அருந்ததி பார்த்து மிஞ்சி போடுவாங்க. ஒரு வளையம் மிஞ்சி போட்டிருப்பாங்க. அப்போ காலில் ஆண்கள் மிஞ்சி போட்டிருந்தா இவர் திருமணமானவர், நாம் அண்ணனாக மதிக்கக்கூடியவர், அவரிடம் நாம் எந்த தவறுதலான எண்ணத்தில் பழகக்கூடாது என்பதை பெண்களுக்கு உணர்த்தக்கூடிய அமைப்பும் அதில் இருந்தது.
ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு அமைப்புக்கும் காரணங்கள் இருந்தது நண்பர்களே. காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் இந்த உலகத்தில் நடக்கலை. அப்படிப்பட்ட காரணத்தை காரியத்தை நம் முன்னோர்கள் நமக்கு எடுத்து சொல்லி இருந்தார்கள். அதையெல்லாம் நாம் மனதில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு விஷயங்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருந்தாங்க. தாலிக்கயிறு பெருக்கி போடுறதுல நம்முடைய தோஷங்கள் அடிபடுது. 2 தார தோஷங்கள் இருந்தால் அடிபடுது. முகூர்த்த டைமிங்கில் டைம் மிஸ் பண்ணி ஏதாவது தாலி கட்டக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கலாம். நிறைய இடங்கள் அது நடந்திருக்கு. தாலி கட்டக்கூடிய நேரம் மாறி தாலி கட்டினவங்களாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் மறுபடி தாலிக்கயிறை பெருக்கும் விழா நடத்தி திரும்ப பிரித்து கட்டும்போது நல்ல முகூர்த்த டயத்தில் தாலியை கட்டுகிற போது இந்த தோஷங்களெல்லாம் நிவர்த்தியாகி அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மீண்டும் 10 50 பேரை 100 பேரை அவங்கள வாழ்த்துவாங்க. அப்போ அது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக அமைந்து விடுகிறது. அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நோக்கி நகர ஆரம்பிக்குது. இப்படி பல சாஸ்திரங்களை உருவாக்கி தான் நம்ம நண்பர்கள் இதெல்லாம் உருவாக்கி கொடுத்தார்களே தவிர சாதாரணமாக நம் முன்னோர்கள் எந்த விஷயத்தையும் நமக்கு கொடுத்துட்டு போகலை. ஆக இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். யார் வீட்டிலெல்லாம் குழந்தைகள் திருமணம் லேட்டாகிட்டே இருக்கு, நிச்சயமாக நீங்கள் திருமண நிகழ்ச்சியிலோ தாலிக்கயிறு பெருக்கி போடும் நிகழ்ச்சியிலோ அடிக்கடி கலந்து கொள்ளுங்கள். யார் அழைத்தாலும் அதை தவிர்க்காதீர்கள், அதை ஒதுக்காதீர்கள். கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். திருமண காரியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா, நம்ம வந்து ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா <laughs> தேவர்கள் வாழ்த்துவார்கள். நான் ஒரு அந்த இடத்துல அந்த அந்த பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த பூக்களுடைய வாசம், பூக்கள் எல்லாமே சுக்கிரன்னு சொல்லுவோம், சந்திரன் சொல்லுவோம் இல்லையா. நவக்கிரகங்களுடைய அத்தனை பேருடைய ஆசீர்வாதம் இங்கே இருக்குது. குருனா ஏஜென்சி புரோக்கர், அவர் இல்லாமல் ஒரு திருமணம் நடக்காது. செவ்வாய்னா கணவனை சொல்லுவோம், சுக்கிரன்னா மனைவி சொல்லுவோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. சனினா சித்தப்பாவை சொல்லுவோம் இல்லையா, சுக்கிரனா அத்தையை சொல்லும், சித்தியை சொல்லும், சந்திரனா அம்மாவை சொல்லும், மாமியாரை சொல்லும், சூரியன்னா அப்பாவை சொல்லும், பெரியப்பாவை சொல்லும், பெரிய அண்ணனை சொல்லும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் காரணம் இருக்கிறது. அப்போ ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கிற போது அங்கே குரு பகவான் தான் காரணமாக இருப்பார். ஒரு விஷயத்தை, ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவரே குரு பகவான் தான். அங்கே மஞ்சள் அச்சத அரிசி பூக்களோடு சேர்ந்து வாழ்த்துகிற போது அந்த தேவர்களெல்லாம் மேலே நின்று நம்மளை வாழ்த்துறாங்க. அந்த இடத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்த்து கிடைக்கிறது நண்பர்களே. அப்போ சாதாரணமான நிகழ்ச்சி அல்ல இல்லையா? அது நூல் பொறிக்கு போடுறாங்க, வளக்காப்பு போடுறாங்க, தேவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
புண்ணியமான விஷயங்கள் அது. கலந்துக்கோங்க, உங்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களோடு சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.